தேசிய மலர்?
தாமரை.
இந்தியாவின் தேசிய பறவை?
மயில்.
இந்தியாவின் தேசிய விலங்கு?
புலி.
தேசிய மரம்?
ஆலமரம்.
தேசிய பழம்?
மாம்பழம்.
தேசிய கீதம்?
சத்யமேவ ஜெயதே.
ஜனகணமன. தேசிய ஆறு?
கங்கை ஆறு.
தேசிய பணம்?
ரூபாய்.
தேசிய காய்கறி?
பூசணிக்காய்.
தேசிய ஊர்வன?
ராஜநாகம்.
தேசிய பாரம்பரிய விலங்கு?
ஆசிய யானை.
தேசிய விளையாட்டு?
ஹாக்கி.
தேசிய மொழி?
இந்தி மொழி.
தேசிய நீர்வாழ் உயிரினம்?
டால்பின்.
இந்திய நாட்டின் சின்னம்?
நாலு முகம் சிங்கம்.
தேசிய வாக்கியம்?
சத்யமேவ ஜெயதே.
தேசிய பாடல்?
வந்தே மாதரம்.
தேசிய கொடி?
மூவர்ண கொடி.
தேசிய காலண்டர்?
சக வருடம்.
தேசிய பானம்?
தேநீர்.
தேசிய இசைக்கருவி?
வீணை.
தேசிய நிறம்?
குங்குமப்பூ நிறம்.
மூவர்ண கொடியில் உள்ள வண்ணங்கள்?
காவி, வெண்மை, பச்சை.
மூவர்ண கொடியை வடிவமைத்தவர்?
பிங்காலி வெங்கையா.
இந்தியாவில் உள்ள மாநிலங்கள் எண்ணிக்கை?
28.
யூனியன் பிரதேசங்கள் எத்தனை?
8.
இந்தியாவில் ஒலிம்பிக்கில் முதன் முதலில் பதக்கம் வென்ற பெண் யார்?
PT Usha.
August 15 அன்று நம் பிரதமர் எங்கு கொடியேற்றுவார்?
செங்கோட்டை.
நம் பிரதமரின் பெயர் என்ன?
திரு நரேந்திர மோடி அவர்கள்.
இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர்?
அம்பேத்கர்.
ஆகஸ்ட் 15 அன்று கொண்டாடப்படும் விழா?
குடியரசு சுதந்திர தின விழா.
சுதந்திர தினம். ஜனவரி 26 அன்று கொண்டாடப்படும் விழா?
குடியரசு தின விழா.
இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள்?
ஆரியபட்டா.
தேசத்தந்தை என்று அழைக்கப்படுபவர்?
காந்தியடிகள்.
நம் குடியரசுத் தலைவரின் பெயர்?
திரு திரௌபதி முர்மு அவர்கள்.
அடுத்ததாக தமிழ்நாடு. தமிழ்நாட்டின் மாநில விலங்கு?
வரையாடு.
தமிழ்நாட்டின் மாநில பறவை?
மரகதப்புறா.
மாநில மலர்?
செங்காந்தள் மலர்.
மாநில மரம்?
ஆலம் பனைமரம்.
மாநில பழம்?
பலாப்பழம்.
மாநில சின்னம்?
ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில் கோபுரம்.
மாநில விளையாட்டு?
கபடி.
மாநில நடனம்?
பரதநாட்டியம்.
மாநில பாடல்?
நீராரும் கடலுடுத்த.
மாநில பூச்சி?
எறும்பு. மறவன் என்ற பட்டம்.
தமிழ் மறவன்.
தமிழ் மறவன் என்கிற பட்டம்.
தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டங்கள்?
38.
பெரிய மாவட்டம்?
விழுப்புரம்.